அண்மைச் செய்தி. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். இந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தேவர் திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது பிறந்த நாள் மற்றும் அறுபத்து மூன்றாவது குரு ஜெயந்தியை முன்னிட்டு அவரது சிலைக்கு தற்போது துணை குடியரசுத் தலைவர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். தேவர் திருமகனார் சிலைக்கு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு தற்போது குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மற்றும் பாஜகவினர் திரளானோர் மரியாதை செலுத்தி வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். தேவர் திருமகனாரின் சிலைக்கு குடியரசு துணைத் தலைவர் மரியாதை செலுத்தி வருகிறார். தேவர் திருமகனாரின் சிலைக்கு குடியரசு துணைத் தலைவர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். அவருடைய நினைவிடத்தில் இருக்கக்கூடிய சிலைக்கு தற்போது மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகிறார். ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் அமைந்திருக்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருவுருவச் சிலைக்கு தற்போது மாலை அணிவித்து குடியரசு துணைத் தலைவர் மரியாதை செலுத்தி வருகிறார். நூற்று பத்தாவது பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்து மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு இந்த நிகழ்வானது தற்போது பசும்பொன்னில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் நினைவிடத்தில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். பசும்பொன்னில் தேவர் திருமகனாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்து மூன்றாவது குரு பூஜையை முன்னிட்டு தற்போது இந்த நிகழ்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுடன் பாஜக தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் ஹெச் ராஜா ஆகியோருடன் இருக்கக்கூடிய அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைப்பில் இருக்கிறார். யோகேஸ்வரன், வணக்கம். இன்றைக்கு பசும்பொன்னில் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனாரின் உருவச்சிலைக்கு தற்போது மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகிறார். அந்த நிகழ்வுகளை பார்த்து வருகிறோம். இந்த நிகழ்வு தொடர்பான முழு விவரங்கள்.
தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்தி மூன்றாவது guru poojai விழா என்பது ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் அரசியல் கட்சிகளுடைய பல்வேறு தலைவர்களும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவனார் அவருடைய நினைவிடத்துல மலர் தூவி மரியாதை செலுத்தக்கூடிய நிலையில நாட்டின் குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக தமிழ்நாடு வந்திருக்கக்கூடிய நிலையில ராமநாதபுரம் மாவட்டம் சென்று அங்கிருந்து பசும்பொன் கிராமத்திற்கு சென்று தற்போது அவருடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய நினைவிடத்துல மலர் தூவி மரியாதை செலுத்தினார். உடன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போல தமிழக பாஜகவை சேர்ந்த மூத்த தலைவர்கள் பலரும் உடன் இருந்தார்கள். குடியரசு துணைத் தலைவருடைய வருகையை ஒட்டி ராமநாதபுரம் மாவட்டம் அதே போல பசும்பொன் கிராமம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே தீவிரமான பாதுகாப்பு பணியிலையும் பாதுகாப்பு அதிகாரிகள் ஈடுபட்டிருந்தார்கள். வழக்கமாக அரசியல் தலைவர்கள் பசும்பொன் கிராமத்திற்கு வரும்போதும் தேவர் திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவிடத்துல மலர்தூவி மரியாதை செலுத்தும் போது அரசியல் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு அனுமதி வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் இன்று குடியரசு துணைத் தலைவருடைய வருகையொற்றி காலை முதலே தொடர்ச்சியாக பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்பட்டு இருந்தது. குடியரசு துணைத் தலைவர் அவரோடு வரக்கூடிய பாதுகாப்பு அதிகாரிகள் குடியரசு துணைத் தலைவருடன் வருகைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பிற மூத்த தலைவர்களுக்கு மட்டுமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய நினைவிடத்திற்குள் அனுமதி என்பது பாதுகாப்பு அதிகாரிகளால் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே சற்று நேரத்திற்கு முன்பாக நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் குடி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய நினைவிடத்துல மலர் தூவியும் அதே போல மரியாதை செலுத்திய காட்சிகளை பார்க்க முடியுது. அதே போல அவர் அவருடைய நினைவிடத்துல வணங்கியும் சி பி ராதாகிருஷ்ணன் ஆசி பெற்றார். அந்த காட்சிகளை பார்க்க முடியுது. சி பி ராதாகிருஷ்ணனை தொடர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு தலைவர்களுக்கும் மணி நேரங்களை காவல்துறையினர் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அந்தந்த நேரங்கள்ல ஒவ்வொரு எந்தெந்த கட்சிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதோ அந்த கட்சிகள் எல்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திருமகனார் அவருடைய நினைவிடத்துல அடுத்தடுத்து மரியாதை செலுத்த இருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று.
தகவல்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.